thank you யாரும் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்ற அளவுக்கு நம்ம கூடவே இருக்கிற பிக் பாஸ் வந்து யாரு அப்படின்னு சொல்லி வீடியோ டைட்டில் போட்டிருந்தால அது யாருன்னா நம்ம போன்ல எப்பவுமே நம்ம கூட இருக்கிற ஜி மேப்ஸ் தான் இது இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா விட்டுருங்க தெரியல அப்படின்னா ஷேர் பண்ணுங்க சார் நிறைய பேர் செம்மையா மாட்டுவாங்க அதனால ஒன்னும் இல்ல நம்ம மேப் ஓப்பன் பண்ணி வைக்கிறோம்ல பொதுவா ஊபர் புக் பண்றோம் ஓலா புக் பண்றோம் அப்படின்னா மேப்ல நம்ம போடுறோம் இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா மேப்ல நம்ம வந்து போட்டு போயிட்டு போறோம்ல அதாண்டி லொக்கேஷன் எப்பவுமே ஆன்ல இருக்குது நம்மளதுல இல்லையா ஏன்னா பேஸ்புக் போய் செக் இன் பண்றது அந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே அந்த மேப் நம்மள ட்ராக் பண்ணிட்டே இருக்குது அப்படின்றதுதான் விஷயம் இந்த போன் இருக்கா மேப்ஸ் தேடுவோம் பாருங்க மேப்ஸ்ல ஆனாச்சா செட்டிங்ஸ் இருக்கா இது கிளிக் பண்றோமா எப்படி வருதா இதுக்குள்ள எப்படி போனா செட்டிங்ஸ் இருக்கா செட்டிங்ஸ் கிளிக் பண்றோமா அதில் பர்சனல் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது அந்த பேர்ஸ்னல் கண்டென்ட்டை கிளிக் பண்ணால் இப்படி வருமா இப்படி வருமா இதை நம்ம அப்படி எடுத்தோம்னு வச்சுக்கோங்க இந்த இடத்துல லொக்கேஷன் ஹிஸ்ட்ரி இஸ் ஆன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது அதை அப்படி கிளிக் பண்ணோம் அப்படின்னா இப்படி வருதா இங்கே மேனேஜ் ஆக்டிவிட்டீஸ் இருக்கா இந்த மேனேஜ் ஆக்டிவிட்டீஸ் அப்படி கிளிக் பண்ணா இப்படி வருது இது மேனேஜ் ஆக்டிவிட்டீஸ்னு வருதா இதுல நீங்க எங்க போனீங்க எந்த தெருல எவ்வளவு நேரம் நின்னீங்க என்னைக்கு கேலண்டர் வருது கேலண்டர்ல ஃபார் எக்ஸாம்பிள் ஜூன் பதினஞ்சாம் தேதி அப்படின்னு தேதி கிளிக் பண்ண அப்படின்னு வச்சுக்கோங்க லோட் பண்ணா நீ எங்கெங்கலாம் போன எ அந்த டேட்ல போன மோட்டார் சைக்கிள்ல போனியா எந்த டிராஃபிக்ல நின்னு போனேன் எவ்வளவு நேரம் நின்ன அப்படிலாம் வருது இது வந்து ஹஸ்பண்ட ட்ராக் பண்ற ஒய்ஃப் அவங்களுக்குலாம் ரொம்பவே ஈஸியா இருக்கும்னு நினைக்கிற மாட்ட உரிமை அது பெரும்பாலும் யாரும் பண்றது பண்றதில்ல நாங்கெல்லாம் ரொம்ப நல்ல பசங்க அப்படின்றதுனால மனசுக்குள்ள இருக்காங்க இங்க ட்ராக் பண்ணிக்கிறோம் நாங்க சோ பிக் பாஸ் ஒரிஜினல் பிக் பாஸ் ஜி மேப்ஸ் உங்களுக்கு எப்போவுமே ட்ராக் பண்ணிட்டே இருக்கு ஜிபிஎஸ் ஆன்ல இருந்து அதை ட்ராக் ஆகும் பாத்துக்கோங்க இந்த விஷயத்தை யூஸ் பண்ண முடியாது யூஸ் பண்ணிக்கோங்க இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி வணக்கம்